தமிழ் மொழி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. கடலூர் மாநகராட்சி வரி வாக்கு செலுத்துபவர்கள் மற்றும் நுகர்வோர்கள் சங்க கூட்டம். கடலூர் மாநகராட்சி வரி வாக்கு செலுத்துபவர்கள் மற்றும் நுகர்வோர்கள் சங்க மாதாந்திர கூட்டத்தில் பெண்ணையாறு மேம்பாலத்தில் மின்விளக்குகள் பொருத்த கோரிக்கை சங்கத்தின் சார்பில் வைக்கப்பட்டது. பெண்ணையாறு மேம்பாலத்தில் மின்விளக்குகள் பொருத்திய கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்திற்கு சங்கத்தின் தலைவர் போஸ் ராமச்சந்திரன் தலைமை தாங்கினார். செயலாளர் பாலசுந்தரம் அறிக்கை வாசித்தார். பொருளாளர் தண்டபாணி கணக்கு வழக்குகளை சமர்ப்பித்தார். கூட்டத்தில் கௌரவ ஆலோசகர் நம் கார்மேகவண்ணன், இணை செயலாளர் we Mukundan, Jayakumar, Krishnakumar, Pachaiyappan, doctor Thi Rajamachendra Cholan, Purushothaman, Paramkumar, Bhaktavatsalam, Thangadurai, Saral Shankar, Manivannan மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் கடலூர் நகராட்சி பகுதிகளில் மழை காலங்களில் பொதுமக்களுக்கு காய்ச்சல் அதிகமாக பரவுவதால் அனைத்து சாலைகளிலும் மருந்து தெளிக்க வேண்டும், அனைத்து வார்டுகளிலும் மருத்துவ முகாம்கள் நடத்திட வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டது. வரும் வடகிழக்கு பருவமழை பயன்படுத்தி கொண்ட கொண்டங்கி ஏரியில் பனை விதைகள் நடுவது என தீர்மானிக்கப்பட்டது. கூட்டத்தில் புதிய உறுப்பினர்கள் காவேரி, உமாசங்கர், புருஷோத்தமன், சண்முகம், கிருஷ்ணன், சுப்பிரமணியன், ராஜ்குமார் சிங், கணேஷ், ராஜ்சிங் ஆகியவர்கள் அறிமுகம் செய்யப்பட்டார்கள். கூட்ட இறுதியில் மாணிக்கவாசகம் நன்றி கூறினார்.